ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளாராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய இறுதி நாட்களாக இருக்கக்கூடிய 26ஆம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய பல முக்கியமான தகவல்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நவம்பர் மாதத்தினுடைய இறுதியை நெருங்கியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக அது ஜோதிடத்தின் மூலமாக முடியுங்க. அதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஆன்மீக ரீதியாக நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம், பார்க்குறோம், கேட்குறோம் அப்படின்னா அதை முழுமையாக வந்து பார்க்கும்பொழுது தான் அதற்குரிய பயன்களை வந்து அடைய முடியும். அதே போல் ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகம், அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம், காலம், இடம், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள் தாங்க. இதை தாண்டி நீங்கள் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க துளாராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாகவும் சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய இருக்கக்கூடிய ராசி தான் இந்த துளாராசி. துளாராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தான் இருந்திருக்கும். நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது உங்கள் கையில் காசே இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வந்திருக்காது. எல்லா கடன்களும் எப்படியாவது வந்து அடைக்கப்பட்டிருக்கும். அதுபோல் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். சொல்லப்போனால் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லாருடைய ஒத்துழைப்புமே உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இனியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து இருக்கும். உறவினர்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக தான் இருப்பாங்க. சொல்லப்போனால் கணவன் மனைவிக்கிடையே கூட பிரச்சனைகள் அப்படின்லாம் எதுவும் இருக்காது. ஏன்னா புரிதல் உணர்வு அதிகமாக ஆரம்பிச்சிருக்கும் இப்போ. ஸோ குடும்பத்தில் கலகலப்பானது அதிகரிக்கும். புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த புரிதல் வந்து இப்போ துளாராசி அன்பர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கவலைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஒரு சில துளாராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியமானது தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி திருமணம் ஏற்பாடுகள் எல்லாமே இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா சுமூகமாக நடந்து முடியும்.
தாய் மற்றும் தந்தையாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. கையிலையும் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் ரொம்ப தாராளமாக இருக்கும். பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ கடனாவது உங்கள் கையில் காசு இருந்துகிட்டே இருக்கும். வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் உங்களால் வந்து சமாளிக்கவும் முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் வந்து இப்போ உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் உணர்ந்து அவங்களுடைய ஆசைகளுக்கு ஏற்ப, விருப்பங்களுக்கு ஏற்ப அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு நேரமும் கூட. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்யறதுக்கும் சரியான நேர கால வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கணும். ஸோ இப்படி எல்லாமே வந்து துளாராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர்லேயே வந்து கூடி வந்திருக்குங்க. கட்டாயமாக அவங்களுடைய தேவைகளை உங்களால் வந்து பூர்த்தி செய்ய முடியும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட உருவாகும். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புக்காக காத்துட்ருக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நவம்பர் 26க்குள்ளே கண்டிப்பாக நடக்குங்க. நீண்ட நாளாக நேர்த்திக்கடன் வந்து எதுவும் செலுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னா அதையும் இப்போ செலுத்திடலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வரும். அதற்கான சூழ்நிலைகள் கட்டாயமாக உருவாகும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் உருவாகுது அப்படின்னா எந்த விதமான சாக்கு போக்கும் சொல்லாமல் அதை முழுமையாக போய் செய்து முடிச்சிடுங்க. ஏன்னா அதை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்காத விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கவும் ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி முக்கியமான நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். சொல்லப்போனால் இடப்பிரச்சனை வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு அரசு அதிகாரிகள்கிட்ட இருந்து நீங்கள் எதுவும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அரசாங்கத்திட்டிருந்து இந்த தீர்ப்பு கிடைக்கணும், என்னுடைய இடத்துல இவ்வளோ பிரச்சனைகளானது இருக்குது, இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா அரசு அதிகாரிகளுடைய உதவி தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து செயல்படுத்துனீங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் சரியாக போகும். வெளிநாட்டு வேலைக்காக காத்துட்ருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஸோ வேலை வாய்ப்பு உறுதியாகும். இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 26ஆம் தேதிக்குள்ளேயே நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே வேலையில் நல்ல ஒரு பொறுப்பானது கிடைக்கும். அதாவது மேலதிகாரிகளே உங்களுடைய செயல்திறனை பார்த்து உங்களுக்கு நிறைய பொறுப்புகளை கொடுப்பாங்க. வேலைகளை மட்டும் செய்யுங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக வந்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கட்டாயம் கவனம் இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடமாறுதல்களை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அதுவும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டைமில் அதிகாரிகளுடைய ஆதரவும் அன்பும் இருக்கிறதுனால ரொம்ப உற்சாகமாக நீங்கள் செயல்பட முடியும். வேலையெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதிக்குள்ளே நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக நல்ல ஒரு செய்தியும் வந்து காத்துட்ருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பருடைய இறுதிக்குள்ளே நடந்துடும். என்னதான் இருந்தாலுமே கூட இவ்வளவு விஷயங்கள் நல்லா தானே நடக்குது அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் எல்லா செயல்கள்லையுமே கவனம் கண்டிப்பாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா புதிய விதமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் பரவாயில்ல, புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகளை பெறுவீங்க. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எண்ணங்கள்லாம் வந்து உறுதிப்படுத்திப்பீங்க. வியாபாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வருமானத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு வியாபாரம் நல்லாவே இருக்கும். மறைமுகமான எதிர்ப்புகளானது உங்களுக்கு இது வரைக்கும் சூழ்ந்திருந்து எல்லா பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே தீரப்போகுது. மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே வந்து தாண்டி நீங்கள் புதிய முயற்சிகளில் வந்து இறங்குவீங்க. அப்படி நீங்கள் எந்த புதிய விதமான முயற்சிகளில் இறங்கினாலுமே கூட நீங்கள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை தான் பார்ப்பீங்க. ஆனால் வரவு செலவு விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கணக்கு அப்படின்னு வரும்பொழுது அதில் நமக்கு சரியாக இல்லைன்னா அதில் நீங்கள் நிறைய இழப்புகளை வந்து பார்க்குற மாதிரி ஆகிடும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும். இந்த நாட்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து கொண்டு போக முடியுங்க. எதிர்பார்த்த எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தங்கு தடை இல்லாமல், தாமதம் இல்லாமல் இனி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஸோ துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக மாறி இருக்கும். அப்படி பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் முக்கியமாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டம்னு தான் சொல்லணும். இதே குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து நல்ல மாற்றங்கள் தான் இப்போ கிடைக்க போகுது. ஸோ பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் தான் பார்த்து பார்த்து செய்வீங்க, எடுத்து செய்வீங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அப்படி தேவைப்பட்ட பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுடைய கணவன்மார்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக உங்களை வந்து வச்சுருப்பாங்க. அவங்க வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்கும். அவங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உறுதுணையாக வந்து இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எப்போதுமே ஒரு பெண்கள் வந்து முன்னேற்றம் அடையிறதுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களால வந்து வெளியே வரவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அவங்க வந்து ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் அப்படிதாங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். எல்லா காரியமுமே வந்து சிறப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 26ஆம் தேதிக்குள்ளே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்க போகுது. ஆனால் இந்த எல்லா விஷயமுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், நீங்கள் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அதில் கூட நீங்கள் கவனத்தை வந்து சிதற விடக்கூடாது. இந்த காலகட்டங்களை முக்கியமாக நீங்கள் கோபப்பட்டு வார்த்தைகளை விடவே கூடாது.
கோபம் அதிகமாக வர மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றதே தெரியாமல் எல்லா விஷயத்தையும் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க. பிரச்சனைகள் வந்து யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் திடீர்னு கோவப்படுறீங்க, தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசிடுறீங்க, அனாவசியமான வார்த்தைகளை பயன்படுத்திடுறீங்க அப்படின்ற போது நீங்கள் இவ்வளோ நாளாக எடுத்து வச்சுருந்த அந்த நல்ல பேர் கூட காணாமல் போயிடும். ஸோ எல்லாமே வந்து நம்ம நடந்துக்கக்கூடிய நடத்தையில் தான் இருக்குது. பார்த்து கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்னா 6, 9, 4, 3. இந்த எண்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு விஷயம்லாம் வந்து நடக்கும். அதே போல் சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு எதுவும் கிடையாதுங்க. இனிமேட்டுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம நவம்பரோட இறுதியவே நெருங்கியாச்சு. இனி வந்து ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்களுமே வந்து முன்னாடியே நடந்து முடிஞ்சிருக்கும். இனி இருக்கக்கூடிய அந்த 2-3 நாட்களில் கூட மாற்றங்களை பார்க்காதவங்க பார்க்கலாம். ஸோ வாய்ப்பு எப்போ எந்த நொடியில் வந்து கிடைக்கும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நல்லபடியாக வந்து நடக்கிறதுக்கான ஒரு நேரமாக தான் இருக்குது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்கிறது துளாராசினியர்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. பெருமாள் வழிபாடு செய்கிறதோட மட்டும் இல்லாமல் ஓம் ஹரிஹரி போற்றி, ஓம் ஸ்ரீஹரி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க.